இப்போ விடுவோம். நாங்களும் ஒரு நீங்கள் எல்லாரும் எங்கேயே இருப்பாங்க.
மூடி விட்டுட்டு ஒவ்வொரு நாளும் காலமே தண்ணியா போச்சு போல.
ஏ
கிலோ கொண்டு வந்த உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட முதல் வேண்டிக் கொள்கிறோம். இன்றைக்கு வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் மோர் மிளகாய், ஓ உப்பு மிளகாய்.
மோர் மிளகாய், உப்பு மிளகாய்
நான் மோர் விட்டு அவிச்சு செய்யல, மோர் விட்டு உ- உர வச்சு செய்ய போகிறோம். பச்சை மிளகாய் வந்து நான் கிலோ அறுபது எழுபது அப்படி தான் போய் ஐம்பதும் போய்க்கிறேன்.
ஐம்பது.
கொஞ்சம் சின்ன சின்ன மிளகாய் நான்.
நல்ல மலிவு பச்சை மிளகாய். இப்போ சில நேரத்தில் ரெண்டாயிரமும் விற்கும்.
ஓ அப்போ நாங்கள் வந்து விற்கிறது ஒரு கிலோ
அப்போ பச்சை மிளகாய் போடாதான் தான் சமைக்கிறோம் நாங்கள்.
ஒரு கிலோ எழுபது ரூபான்னு சொல்லி அஹ், பெரிய மிளகாய்.
பெரிய மிளகாய்
அப்போ நாங்கள் ஒருத்தர் போய் வரைக்குள்ள எழுபது ரூபான்னு சொன்னோன்னே பத்து கிலோ மிளகாய் வேண்டியிருந்தோம் நாங்கள். இவ சொன்னால் இருபது கிலோ வேண்டுவோம் வேண்டு. நான் சொன்னேன் இல்லை கொஞ்சம் ரெடியாக செய்யவுமே இல்லாதானே. அப்போ கொஞ்சமாக பத்து கிலோ வேணிங்கன்னு வந்து செய்ய போகிறேன். நீ முந்தின நாள் தான் அது வேணிங்கன்னு வந்தது. இப்போ நேற்று மழை சரியான இங்கே நல்ல மழை, அப்போ அது செய்யலை.
செம்ம மிளகா நேற்று
ஓ திடீரென மழை வந்து இடி மின்னலோட அப்போ நாங்கள் அதை ஒன்றும் செய்யலை. இன்றைக்கு தான் அதை எடுத்து எல்லாம் செய்த நாங்கள். அஹ் மிளகா கூட வேண்ட காரணம் என்ன சொன்னால் நாங்கள் இப்போ சமையல் செய்கிறதானே, அதில் எங்களுக்கு அரை கிலோ மிளகா நாங்கள் பொரியலுக்கு வேண்ட போய்
நாலாயிரம் ரூபா அரை கிலோ மிளகாய், அவிச்ச மிளகாய்.
அவிச்ச மிளகா ஒரு கிலோ நாலாயிரம் ரூபா. அப்போ நாங்கள் அரை கிலோ வேண்ட போய்க்குள்ள காசு நிறைய முடிகிறது. அப்போ இதை போட்டு வச்சிட்டோம்னு சொன்னால் எங்களோட மிளகாயிலேயே எடுத்து போட்டு எடுக்கலாம்.
அது கொஞ்சம் மணி கொஞ்சம் சமையலுக்கு நேரம் எடுக்கலாம்.
அப்போ அதுக்காக
இப்போ இது இதோ சரியாக வந்துன்னு சொன்னால் நாங்கள் இன்னும் ஒருக்கா வாங்கி போட போகிறோம். மிள மிளகா மிளகா அதே விலையில் இருந்தேன்னு சொன்னால் இன்னும் ஒருக்கா வாங்கி போடுவோம்.
இன்னொருக்கா வேண்டி போடுறேன்.
போட்டு வச்சா கிடக்கும் தான்.
இல்லை எங்களுக்கு தனியாக வேண்டாம், இவ்வளோ மிளகா தேவையில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ போடலாம். சமையலுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி தேவைக்காக இருக்கும் தானே. அப்போ அதால் பத்து கிலோ போட்டுறாங்க. இது வடிவாலாம் காஞ்சி முடிஞ்ச அப்புறம் திரும்ப அதே மலிவில் இருந்துச்சுன்னு சொன்னால் இன்னொரு பத்து கிலோ வேண்டி போடலாம். கஷ்டம் ஒன்றுமே இல்லை, செய்கிறது கொஞ்சம் ஈஸியாக தான் செய்து முடியும். இந்த காய வச்சு எடுக்கணும், நல்ல வெயிலில் காய வச்சு எடுக்கணும்.
என்ன இல்லை, இப்போ வெயில் வந்து முந்நூறு அந்த முகத்தில் மட்டும் போய்
அது மழை வந்ததுதானே திரும்ப ஒரு மப்பு போட்டு வெயில் அரிச்சு கொண்டே இருக்குது மாறி மாறி. நேற்று சரியான இடி மின்னலோட மழை தானே, பயத்தில் போனெல்லாம் நாங்கள் டேட்டா எல்லாம் எல்லாம் ஓஃப் பண்ணிட்டு தான் வச்சுட்டு இருந்தோம் நாங்கள் பயத்தில்.
வாங்க போய் வெட்டி செய்வோம்.
ம் கிலோ மிளகா கொஞ்சம் அழுகி போச்சு.
வாங்கி அந்த பெரிய கணக்காக வச்சு அப்படி தான் நடக்கும்.
வரிய கணக்கை வாங்கினேன் முந்தின நாள். அது உங்களாம் போல நான் செய்கிற கடியாக தான் இருந்தேன், நீங்களும் இல்லை. ஒரு கொஞ்சம் அழுகி போச்சு.
அவருக்கு ஆ கிலோ போய் பழத்துக்குதா
கொண்டு கொஞ்சம் பாட்டல் குறைஞ்சிருக்கும். என்ன அது பிரச்சனை இல்லை, காயத்தானே போடுறது.
எப்படியும் காயிறானே.
அழினதில் தெரியும்.
நல்லா போச்சு.
ஒன்று ரெண்டு சும்மா அழியிருந்தானே அப்படி அது பழுத்து அவிஞ்சது, அவிஞ்சு போய் தான்.
அதுக்கு பிக்கேக்கள் வெட்டைகள் தெரியும்.
ஆ உடைக்கலாம். நான் காம்பை உடைக்கிறேன். இதுதான் போச்சு. அதுக்காக வேறு பாத்திரம் இல்லை. போங்க, அங்கே அவசரம் பறிக்கிறீங்க. உங்களுக்கு ரெண்டு எடுத்து வைக்கிறேன்.
ம் எனக்கு ரெண்டு ரெண்டு நாலு எடுத்து வச்சுக்கிடு.
எங்க சரி இருக்கட்டும், கிழிஞ்சா. ஆனால் கையால் வெட்டி போட சு அந்தரம் இல்லாமல் இருக்குது. க்ளவுஸ் போட அந்தரம்
எனக்கு கையால் விட்டேன்னா வெட்டுங்க, எனக்கு எரிய போகும், உங்களுக்கு தான் எரிய போகும்.
என்ன எரிய போகாது. எரியாடி நான் கையால் வெட்டுறது எரி இங்கே வழுக்குது. இந்த கிலோ வழுக்குது.
அது உங்களுக்கு பழக்கம் இல்லை. கையால் வெட்டுங்க.
எரிஞ்சா எரியட்டும், நான் குளிக்க போறேன், நான் வேண்டும். இது இது பாதி வேலை செய்ய இயலாது. நீங்கள் என்ன வினாப்பட்ட எரிஞ்சா எரிஞ்சிட்டு போட்டும்.
தெரியுமே உனக்கு தெரியுமே அப்பா, உனக்கு தெரியுமே.
கை தான் நம்ம சிறந்த இது.
ஆ
க்ளோஸ் போட சு கஷ்டமாக இருக்கு.
தண்ணியோட்டா
ஆ
கையு மாதிரியே வரும்.
ஆ
ஆ எவ்வளோ கிடக்கு. ஐயோ, எவ்வளோ கிடக்கு பாத்தியோ? என்னப்பா? ஐயோ அம்மா,
எரிஞ்சு அடமழை பெஞ்சதால இன்றைக்கு வெயில் இருக்க வெக்கையாக கிடக்கு.
என்னப்பா அம்மா உங்களுக்கு இல்லையே பார்த்தீங்களா?
சரி,
அம்மா உங்களுக்கு இல்லையே பார்த்தீங்களா?
ஒரு கீறு தான் இந்த காம்பு உடைச்சி போட்டு ஒரு கீறு. காம்போடையும் போடல, நான் காம்பு எடுக்கிறேன். காம்பு வேண்டாம், இப்போ வேணும்.
இப்படி செய்து வந்துட்டால்
இப்போ சரியான பழம் கிடைக்குது இல்லை க்ளவுஸ் போட்டு நான் வழுக்கி கொண்டு நிற்க எனக்கு கஷ்டமாக இல்லை.
அது என்ன நல்லா தான் இருக்கு.
எனக்கு இப்படி கை அப்படி இல்லை, இது வழுக்கி கொண்டு நிற்க மினைக்கடுவேன் நின்று.
உங்களுக்கு குழம்பு போட தெரியாது, அதான் வச்சுருக்கேன். அம்மே இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, நான் இது பண்ணுறதுக்கு முன்னம் தயிரை கரைச்சி வைக்க போகிறேன்.
இதை
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று லிட்டர் தயிர் வாங்கி வந்து வச்சிருக்கு. நேருங்க. இதுக்கு வந்து உப்பை கர உப்பை போட்டு விட்டா அது உப்பு கரைஞ்சிரும். கரைஞ்சா அப்புறம் இந்த எல்லாம் பட்டினா அப்புறம் போடலாம். போட போகிற உப்பை எங்கே உப்பு பேக்கெட்
பத்து கிலோ தானே? உண்டை முக்கால் பாக்கெட் உப்பை போடுவோம்.
ரெண்டையும் போடுவோம். ரெண்டையும் மட்டும் பெரிய மிளகா கிடக்கு.
ரெண்டே போடுவோம். ஆ ரெண்டு ஆ ரெண்டு பேக்கெட் மிளகாய். ரெண்டு பேக்கெட்டு ஒரு பேக்கெட் எவ்வளோ ஆகுது?
ஒரு கிலோ
ஆ அப்போ ரெண்டு கிலோ இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
உப்பு மிளகா இல்லை பேர்
ம் மோரில் போடுறதால மோர் மிளகாய்
மோர் மிளகான்னு சொல்லிட்டு உப்பு மிளகா.
நாரி தான் உழையும் மிளகா வெட்டி எடுக்கிறது, கீறி எடுக்கிறது.
உப்பு இப்போ கரைஞ்சிரும் எல்லாம்.
ம்
கரைஞ்ச அப்புறம் சொல்லி ஐயோ பத்து இது கரையாட்டம். இது உப்பும் தயிரும் கரைஞ்ச அப்புறம் இந்த விடலாம். வேறு சைட்டாக இருக்கட்டும்.
மூடி விடுங்க, மூடி விடுங்க. மண் வர பாருங்க.
சூப்பர் அவ்வளோ முட்டி முடியல சேர்த்து போகலாம். ம் ம் காம்போட வச்சு போட்டு ஒரு கீறு
ஒரு கீறு, ஒரு கீறு.
பச்சையாக தான் டக்குன்னு காம்போட வந்து உடையாது என்ன கொஞ்சம் பாடி கிடக்கும்.
ம் கொஞ்சம் வாடி போச்சு.
ஒரு டலியை போட்டு சாப்பிட நீங்கள் சார், ஒரு டலியோ போட்டு சாப்பிட நீங்கள்.
எனக்கு தெரியல போகும். சின்ன வயசாக போகும்.
இப்போ ரெண்டு சாப்பிட்டு பேசாமல் இருக்குது.
புறாதான்.
என்ன இந்த ஏஞ்சலம் கீறுறது அந்த உள்ளுக்கு உப்பு போய் சுவர்றது தான் கீறுறது.
ம் இல்லாட்டாலும் தேவையில்லை.
எப்படியும் ஊறும். அது ஒரு குத்து போட்டு விட்டால் என்ன குத்தா போடுறீங்களே?
போட்டுதான் இருக்கு,
நானும் ஒன்று போட்டுட்டேன்.
தெரியாத ரெட்டி பார்க்க.
அதுக்கு வச்சு குத்தக்கூடாது, இதுக்கு வச்சு குத்தி போட அங்கே போடணும்.
இல்லை, நான் இதில் வச்சு தான் குத்தினான். ரெண்டு கையில் வந்தாலும் ஒன்று தவறு வந்து
உனக்கு நல்ல கொழுக்கி கத்தி எனக்கு குத்து போடா. ஆசா தாரதா சாப்பிடுங்க. சாப்பிட பார்க்க இப்போ தண்ணி கொண்டு நாங்கள் குடிப்போம்.
கை நேராக இல்லாமல்
இங்கே கை க்ளோஸில் மோங்களி கொண்டு திரிவுகள் சில கூட்டம் நல்லா விளையாடுகள் போல பண்டை வீச்சு இல்லை ஒன்றும் இல்லையே.
அப்பா, இதான் கறிக்கு போட கொடுத்தா. இது இதுவும் இதுவும் கறிக்கு போடுறாங்க.
கஞ்ச பச்சை இலையல் போட்டுறாங்கப்பா. வடிவில்லாம
நீ அப்படிதான் போற, நானும் மந்திட்ட போறேன்.
ரெண்டு இருப்பாங்க. அந்த வளம் இல்லைங்க அம்மா, அதை பட்டுற
அப்பா வேணுமா?
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம். நான் சார்
சாப்பிட முடியும் கேட்குறேன், சாப்பிட முடியும் கேட்குறேன். கையடியும் அம்மா அதான். ஆ
இப்படி எனக்கே இப்போ கண் எரி கண் எரியா வலிக்குது.
ம் ம்
ஏ
கிட்ட வந்திருக்கவே எரியுது.
ஆ
அவ விட்டு
கொட்டாம இப்படி உருண்டையா இருக்குங்கோ. அப்படி இருந்துச்சுன்னா கொட்டுப்படும், இல்லாட்டி உங்களுக்கு கொட்டுப்படும். இட்டாடி சாப்பிட்டீங்களோ?
ம் ஆறு ஆறு இட்லி சாப்பிடுங்க.
நான் இட்டாடி சாப்பிடுங்க வெரி குட். அம்மா குட்டி குட்டி இட்டதை நான் வச்சு போட்டிருந்தேன். கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் பெருசு சார்.
நம்ம பெருசு தான் வச்சோம். மூணு மூணு.
மிளகாண்டி இல்லை தானே வச்சு வச்சு கிடக்கு.
ஓ மிளகாண்டியில் தான். இந்தாங்க.
இது நீங்க ரெண்டு பேர் நாங்களும் அசாத்து நானும் வெட்டி வெட்டி போட்டு அந்த செஞ்சு முட்டுரும்.
இது உங்களை கையெறியும் இல்லாட்டி உங்களை விட்ட விடுவேன்.
ஆ.
கையெறியும் ஐயா, நீங்கள் தொட பண்ண
ஓ,
கையெறிஞ்சா அப்புறம் எங்களுக்கே கையெறியும், உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம்.
க்ளோஸ் போட்டாலும் தெரியும் வேணாப்பா?
இப்போ க்ளோஸ் போட்ட பிரச்சனை இல்லை, கலட்டை தான் தெரியும் எரியுமோ எரியாதோ.
நம்ம கரெக்டாக தெரியல கையா.
தெரியுதோ?
இப்போ இல்லை அப்புறம் தண்ணியில் கழுவிக்கலாம் தெரியும். கொஞ்ச நேரத்தால் எரிய ஒழிக்கணும். தண்ணி படாட்டி எரியாது, இது தண்ணி படுது இல்லை.
ஆ,
ஊறுகாயும் போட்டு வச்சு கிடக்கு சாப்பிடுவார் இல்லை.
கனடால கிடைக்கணும்.
ஆனால் உப்பு மிளகாய் எங்களுக்கு பயன்படும். என்ன ஊறு மேலே ஊறுகாய் பயன்படாது, கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிடுவோம்.
ஆ பொலிவிங்க.
இது நாங்கள் பெரிய சமையலுக்கு எடுத்து பொறிச்சு விட்டோம்னாலே முடிஞ்சு.
அப்பா அப்பா, நான் இந்த கைக்கு சின்ன சின்ன உருண்டையாக தான் கொடுக்குறேன்.
ம் உங்கள் சமையலுக்கு ம்
இப்போ உன்னை பெருசாக்கி கொடுக்குறேன்.
ஆ
இந்த கைக்கு சின்னதாக தான் வரும்.
தரப்போறீங்களா அம்மாவுக்கு சாப்பாடு?
அப்போ வாங்க, நான் கொடு.
இல்லை இல்லை, ஒரு உருண்டை தீர்த்த போகிறோம் அம்மாவுக்கு தீர்த்திடுங்க.
அந்த அம்மாவுக்கு வாங்க. இப்போ வந்து நாங்கள் தயிரை கரைச்சி போட்டு விட போகின்றோம்.
மோர் விட போகிறோம்.
மோர் இல்லை, தயிர்.
என்ன தயிரை கரைச்சி விடுறது.
தயிரும் உப்பும் போட்டு கரைச்சிருக்கிறோம். இப்போ நம்ம வடிவாக கரையே
எத்தனை கிலோ தயிர் விழுந்து நீங்கள்?
மூணு கிலோ மூணு லிட்டர்
ம் உப்பு கரையில என்ன?
ம் கிடாக்கு கரைய அதுக்கு கூட கரையும். அது
ஓ போட்டா கரை நீங்கள் ஊற்று ஊற்று.
நல்ல குளிர்மையாக இருக்குது. இப்போ விடுவோம். நாங்களும் வரும், நீங்கள் வரணும். எல்லாருமே என் கையை வைப்பேன்.
நல்ல வடிவாக கலந்து விட்டுட்டு குழந்தை மூடி விட்டுட்டு ஒவ்வொரு நாளும் காலமேல திறந்து அது கிளறி கிளறி விட வேணும்.
உப்பு கரைய இன்னும் கொஞ்சம் தண்ணி வரும். இப்பயே மோர் மிளகாய் வாசம் வந்துட்டு என்ன
மோர் மோர் செய்யுங்க மோர்.
மிளகாய் எல்லாம் தயிரோடு சேர்த்து நல்லா கலந்தாச்சு, உப்பும் சேர்த்து. சரி மூடி வச்சுட்டு இன்றைக்கு இரவுக்கு ஒருக்கா குலுக்கி மூணு நாளைக்கு சரியாக ஊற வைக்க வேணும். மூணு நாளைக்கு ஊறினா நல்லா ஊறிடும் எல்லாம் சேர்த்து. ஒவ்வொரு நாளும் காலமே வீடாகவும் நல்லா ஒரு குலுக்கு குலுக்கி போட்டு அப்படியே உள்ளுக்குள்ளே தான் வைக்க போகிறோம், வெளியில ஒன்றும் வைக்கிறையில. மூணு நாள் ஊறினா அப்புறம் எடுத்து அடுத்த வெயில் எடுத்து வச்சோம்னா அப்புறம் நல்லா காஞ்ச பருவத்தில் எடுக்கலாம், நல்லா சுவையாகவும் இருக்கும். சரி உறவுகளே, இந்த காணொலியை இத்தோட முடிச்சுக்கொள்கிறோம். இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி.